ஹலோ, ரம ரம போடு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது தபோவனம் ஸ்ரீ சத்யசாயி சச்சரிதம், பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் புனிதமான வாழ்க்கை சரிதம், அத்தியாயம் 13 தொடர்கிறது. விபூதியின் அற்புத ஆற்றல். விபூதி பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் விசேஷ அம்சம். அது சிறந்த உடல் நலத்தை தருவதுடன் கூட மற்ற தேவைகளையும் அற்புதமான முறையில் பூர்த்தி செய்கிறது. பேட்டர்சன் கனடாவில் ஒரு சிறந்த தொழிலதிபர். தனது தொழில் சம்பந்தமாக உலகம் முழுவதும் பிரயாணம் செய்தார். அத்தகைய ஒரு பயணத்தில் இந்தியாவுக்கு ஒரு முறை வந்தார். அங்கு பேராசிரியர் பகவந்தத்தின் மகன் டாக்டர் பாலகிருஷ்ணாவை சந்தித்தார். டாக்டர் பாலகிருஷ்ணா அவரை தன் இல்லத்திற்கு அழைத்தார். வீடு கோயில் போல அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பூஜை மேடையில் நடுவில் ஒரு சிம்மாசனமும் அதன் மேல் சுவாமியின் அழகிய புகைப்படமும் வைக்கப்பட்டிருந்தன. பேட்டர்சனின் மனதை இது கவர்ந்தது. அவர், இது யாருடைய புகைப்படம் என்று கேட்டார். டாக்டர் பாலகிருஷ்ணா பாபாவை பற்றி அவரது தெய்வீக ஆற்றல், அவரது அன்பு, தயை, பக்தர்கள், சாதுக்கள் இவர்களுக்கு இணங்க அவர் எவ்வாறு அவதரித்தார், மனித சமுதாயத்தை முன்னேற்றுவது அவர் லட்சியம் என்றெல்லாம் எடுத்துரைத்தார். பேட்டர்சன் பாபாவை பற்றி கேட்டபோது அவரது ஆர்வம் அதிகரித்தது. ஸ்ரீ சத்யசாயி பாபாவை பற்றி நினைவு கூறுவதற்கு ஏதாவது ஒரு நினைவு சின்னம் தரும்படி டாக்டர் பாலகிருஷ்ணாவை கேட்டார். அவரது புகைப்படமோ வேறு ஏதாவது படமோ தமக்கு கிடைக்கும் என்று நம்பினார். ஆனால் டாக்டர் பாலகிருஷ்ணா இதற்கும் மேலான அருமையான ஒன்றை நினைத்தார். அவர் பாபாவுக்குரிய சிறந்த நினைவு சின்னம் விபூதி என்று நினைத்தார். ஆகவே அவர் பேட்டர்சனுக்கு ஒரு சிறு பாக்கெட் விபூதியை தந்தார். பேட்டர்சன் ஓரளவு ஏமாற்றம் அடைந்து கேட்டார், சாம்பலா? இந்த பெரிய யோகியை நினைவுபடுத்த சாம்பலையா தருகிறாய் என்று கேட்டார். பாலகிருஷ்ணா மென்மையாக விளக்கினார், இது வெறும் சாதாரண சாம்பல் அல்ல, இது தெய்வீக விபூதி. இது விலை மதிப்பை கடந்தது, அளவற்ற மதிப்பு உடையது. பெருத்த இடைஞ்சல் உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டால் சுவாமியின் கருணை மட்டுமே உங்களை காப்பாற்ற வல்லது என்று எண்ணினால் சிறிது விபூதியை வாயிலிட்டு அவரிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். பேட்டர்சன் லண்டன் வழியாக நியூயார்க்கு விமானத்தில் மூலம் திரும்பினார். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையில் அவருக்கு இருக்கை கிடைத்தது. அளவில்லாத சத்தமும் இடைஞ்சல்களும் ஏற்பட்டன. அவருக்கு இதனால் மன தொந்தரவுகளும் அசௌகரியமும் நேரிட்டன.
விமானம் லண்டன் நெருங்கிய போது விபூதி பாக்கெட் நினைவுக்கு வந்தது. அதன் நற்குணங்களை பற்றி டாக்டர் பாலகிருஷ்ணா கூறியதும் நினைவுக்கு வந்தது. உடனே அந்த பாக்கெட்டை எடுத்து திறந்து ஒரு சிட்டிகை விபூதியை வாயில் போட்டுக்கொண்டு ஸ்ரீ சத்யசாயிடம் உள்ளார்ந்து பிரார்த்தனை செய்தார். லண்டனிலிருந்து நியூயார்க் பயணத்துக்காவது வசதியான இருக்கை தரும்படி பாபாவை வேண்டினார். லண்டனில் இறங்கியதும் பொது ஒலிபெருக்கில் அவரது பெயரை குறிப்பிடுவதை கேட்டு அதிசயமுற்றார். விமானம் அலுவலகத்துக்கு உடனே செல்லும்படி பணிக்கப்பட்டார். அங்கு சென்றதும் லண்டனிலிருந்து நியூயார்க் பயணத்துக்கு அவருக்கு முதல் வகுப்பில் ஒரு இருக்கை தரப்பட்டது என்று அறிவித்தனர். மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவர் மாறுதலுக்குரிய அதிக கட்டணம் கட்ட முன்வந்தார். அவர் அதிசயிக்கும் வண்ணம் அங்குள்ள அதிகாரி அவர் பெயரில் அதிக கட்டணம் செலுத்தப்பட்டு விட்டது என்று தெரிவித்தார். பேட்டர்சனின் இதயம் துள்ளியது. சிறிது விபூதியை உட்கொண்டு பாபாவின் பெயரை நினைத்து கொண்டதனாலேயே ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பாலிருந்து பாபாவின் உதவியை பெற்று அவரது விருப்பம் நிறைவேறியது. பாபாவின் அன்பினையும் கருணையினையும் நினைத்து அவர் மனம் உருகியது. எத்தகைய ஆற்றல் வாய்ந்தது பாபாவின் விபூதி! அது மிகவும் புனிதமானது மட்டுமல்ல, எவ்வளவு தொடர்ந்து வருவதாயிருந்தாலும் அந்த வியாதியை குணப்படுத்துகிறது. உள்ளார்ந்த பக்தனின் எந்த ஆசையினையும் நிறைவேற்றக்கூடிய வல்லமை வாய்ந்தது. எத்தகைய அற்புதமானது இது! அதனை அன்புடனும் பக்தியுடனும் தினமும் பயன்படுத்துவோம். பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் விசித்திரம் லீலா விபூதிம் பாமார்ந்த இஷ்டாந்த மோட்ச பிரதாதம் பாபா விபூதிம் இதம் ஆஷ்ரயாமி. அன்புக்கும் கருணைக்கும் திருவடிவமான அவரை பணிவுடன் வணங்குவோம். ஓம் ஸ்ரீ சத்யசாயி பரபிரம்மனே நமக. சாந்தி சாந்தி சாந்தி. அத்தியாயம் 13 முடிவுற்றது. நன்றி, வணக்கம். ரம ரம புப்போட்டு.